அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். எது எதை எங்கெங்க வச்சு இயக்குனா அது அது இயங்கும், அது சரியா வேலை செய்யும் அப்படிங்கிறத உணர்ந்து அதை அதை அந்தந்த இடத்துல வச்சு நம்ம பயன்படுத்தணும். நம்ம பாட்டுக்கு இதை மாத்தி அங்க, அதை மாத்தி இங்க, இப்படிலாம் நம்ம வந்து அவசரப்பட்டு நம்ம போயிட்டு இந்த மாதிரிலாம் ஒரு சிக்கலான ஒரு வேலையெல்லாம் செஞ்சோம்னா எதுவுமே இயங்காது. இயங்கக்கூடிய பொருள் இயங்கக்கூடிய இடத்துல இருந்தாதான் இயங்கும். அதை இயங்காத இடத்துல கொண்டு வச்சுட்டு ஐயையோ இதனால நமக்கு ஒரு பயன் இல்லையே அப்படின்னு நம்ம வருத்தப்படக்கூடாது. ஏன்னா தவறு நம்ம மேல இருக்கு. அதனால ரொம்ப சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து நம்ம எந்த ஒரு செயலையும் செய்யணும். வள்ளுவரையா சொல்றாங்க பாருங்க, அதுக்கு எவ்வளவு ஒரு அழகான ஒரு உவமையோட ஒரு குறள் எழுதியிருக்காருங்க. அவருடைய நானூற்று தொண்ணூத்தி ஆறாவது குறட்பாவில ஐயா சொல்றாங்க ரொம்ப தெளிவா. எப்படி சொல்றாங்கன்னா, கடலோடா கால்வல் நெடுந்தேர், அதாவது மிக வலிமையான கால்களை உடைய தேரு கடல்ல ஓடாது, அதை கொண்டு கடல்ல இறக்கி ஓட்ட பார்க்காதே அப்படிங்கிறார். கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர். அடுத்து என்ன சொல்றாரு? கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்துன்னாரு. கடல்ல பயணம் செல்லக்கூடிய படகு, கப்பல் இது போன்ற ஒரு நீர்ல பயணம் பண்ற அந்த அந்த மாதிரி இது இருக்கு இல்லைங்களா, அது வந்து தரையில ஓடாது. கப்பலை கொண்டாந்து தரையில நிறுத்திக்கிட்டு ஓடல ஓடலன்னா அது எப்படிங்க ஓடும்? அது ஓடாது. அது கடல்ல ஓடுறது கடல்ல தான் ஓடும், நிலத்துல ஓடுறது நிலத்துல தான் ஓடும். ஆகையினால எதை எதை எங்கெங்க வச்சு இயக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம செயல்படணும். இது வந்து சும்மா வெறுமனே தேருக்கும் கப்பலுக்கும் தோணிக்கும் சொன்னது அப்படின்னு நம்ம நினைச்சவே கூடாதுங்க. நம்ம வாழ்க்கைக்கு தான் சொல்றாரு. இவைகளெல்லாம் ஒரு மேற்கோள் காட்டி, மனிதர்களே நீங்கள் இப்படி எங்கு செயல்பட முடியாதோ அங்க போய் நின்னுகிட்டு செயல்பட செயல் ஆகலை செயலாகலைன்னு சொல்லி தவிக்காதீங்க. நீங்க நிக்கிற இடம் சரியா இருக்கான்னு முதல்ல பாருங்க. ஏன்னா இதுக்கு ஓமை சொல்றாரு அவரு, தேரை கொண்டி கடல்ல ஓட்டக்கூடாது, கப்பலை கொண்டாந்து தரையில ஓட்டக்கூடாது. அப்படி நம்ம தவறு செய்யாமல் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதற்காக வள்ளுவ பேராசான் நமக்கு சொன்ன ஒரு அருமையான கருத்து நிறைந்த திருக்குறள் இது. படிக்கணும், உணரணும், வாழ்க்கையில கடைபிடிக்கணும். எப்படிப்பட்ட அரிய கருத்தை சொன்ன வள்ளுவனை வாழ்த்தி அன்புடன் உங்கள் கும்பகோணம் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.